அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே வந்து கடனால் பாதிக்கப்பட்டிருக்கோம். கவலையால், கண்ணீர்களால், துன்பத்தால், வேதனையால், எல்லாத்தாலையும் பாதிக்கப்பட்டு ரொம்ப துவண்டு போய் ரொம்ப ரொம்ப மன அழுத்தமாக ஒரு மனநோயாளி போல் நம்ம இருந்துன்னு இருக்கோம். இதுக்கெல்லாம் என்ன தீர்வுனா, மனசை வந்து நம்ம குறுகிய மனசாக வச்சுருக்கோம். ரொம்ப குறுகிய மனசாக வச்சுருக்கோம். இதுதான் நமக்கு வந்து பிரச்சனையே. ஏன்னா குறுகிய மனசு வந்து இருக்க இருக்க என்னென்னா, ஒரு கடன் பிரச்சனை வந்தாலும், இல்லை வந்து குடும்பத்தில் எதனா ஒரு பிரச்சனை வந்தாலும், இல்லை கணவன் மனைவிக்குள்ளே எதனா பிரச்சனை வந்தாலும், இல்லை பிள்ளைகள் பெற்றவங்களுக்குள்ளே எதனா பிரச்சனை வந்தாலும் அது ஒரு மன அழுத்தத்தை தான் கொடுக்கும். அதுதான் குறுகிய மனசு. இதே நீங்கள் பெரிய மனசாக இருந்துன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு இதெல்லாம் பாதிக்காது. இப்போ ஒரு ஒரு குட்டி கதை சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு சித்தர்கிட்ட போயிட்டு ஒருத்தர் வந்து கேட்குறாரு, சுவாமி இதுமாரி வந்து எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, இதுமாரி பல கவலைகள் பல கண்ணீர்களில் இருக்கேன் நான், குடும்ப பிரச்சனைலாம் இருக்குது, இதுலேருந்து நான் எப்படின்னா மீள்றது, எப்படி தான் நான் வந்து இதுலேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு நிம்மதியே இல்லை, அமைதியே இல்லை, வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமே இல்லை, மகிழ்ச்சியே இல்லை அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு டம்ளர் எடுத்துன்னு வா, ஒரு சொம்பு எடுத்துன்னு வா அப்படின்றாரு. அந்த சொம்பில் தண்ணி எடுத்துன்னு வா அப்படின்னாரு. அதில் என்ன பண்ணுறாரு, ஒரு இருபது கிராம் உப்பு இருபது கிராம் உப்பு எடுத்து கலக்கிறாரு. அதை கலந்து இதை குடி அப்படின்றார். இவர் என்ன பண்ணுறாரு, அதையும் வாங்கி குடிக்கிறார். குடித்த உடனே ஒரு ரெண்டு மொணர் தான் குடிக்க முடியுது, அதுக்கு மேலே குடிக்க முடியல. என்ன ஏன்ப்பா குடிக்கல அப்படின்னு கேட்கும்போது, அது உப்பு கரிக்குது. எப்படி சாமி, அது ஒரு ரவ்வோண்டு தண்ணியில் உப்பு நீங்கள் இருபது கிராம் போட்டு குடிக்க சொன்னீங்கன்னா எப்படி குடிக்கிறது, அது கரிக்குது அப்படின்னு. அப்படியாப்பா சரி வா வெளில போகலாம். வெளில போய் ஒரு ஒரு ஏரிக்கு இட்டுன்னு போகிறார். ஒரு ஏரியை பார்த்த உடனே அந்த ஏரியில் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு இருபது கிராம் உப்பு அதில் போடுறாரு. அந்த ஏரியில் பரப்ப பரவி கிடந்த அந்த ஏரியில் உப்பை போடுறாரு, இருபது கிராம் உப்பை போடுறாரு. போட்டு அதில் அதில் அந்த சொம்பு தண்ணி எடுப்பா, அதை எடுத்து நீ குடிப்பா அப்படின்றார். இவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஏரியிலேருந்து தண்ணியை எடுத்து குடிக்கிறார். குடித்தோடனே இவன் வந்து அந்த தாகத்தில் குடிச்சிட்டான். என்னப்பா அப்போ வந்து அந்த தண்ணி கொடுத்தேன் குடிக்கல, இப்போ நீ வந்து இந்த தண்ணி எடுத்து குடிக்கிற? இல்லை இல்லை சாமி, நீங்கள் வந்து அந்த கிளாஸில் உப்பு இருபது கிராம் உப்பு போட்டு நீங்கள் குடிக்க சொன்னீங்க, அது உப்பு கரிக்கல சாமி. இது வந்து நீங்கள் வந்து இப்போ பரவி கிடக்குது இந்த ஏரி, இதில் வந்து நீங்கள் இருபது கிராம் உப்பு போடுறீங்க, அதில் வந்து மொண்டு குடித்தா அது உப்பு கரிக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சித்தர் சொல்கிறாரு, உன் மனசு வந்து டம்ளார் போல் ஒரு நீ வந்து ஒரு குறுகிய மனசாக வச்சுருக்க, அதனால தான் உன்னை வந்து பாதிக்குது. எதனா ஒன்று எதனா வார்த்தைகள் எதனா சொல்லிட்டாலும் பாதிக்குது, உன்னை திட்டிட்டாலும் பாதிக்குது, அவமானப்படுத்திட்டாலும் பாதிக்குது, அசிங்கப்படுத்திட்டாலும் பாதிக்குது, கடனால் பாதிக்குது, எல்லாத்தாலையும் பாதிக்குது. ஏன்னா குறுகிய மனசாக இருக்குது. நீ வந்து பறந்து விரிந்த மனசாக நீ வச்சிருந்தனா, அந்த உள்ளத்தை நீ பறந்து விரிந்த மனசாக வச்சிருந்தனா உனக்கு பாதிப்பே இல்லைப்பா. நீ எவ்வளோதான் உப்பு போட்டாலும் அது கரிக்கவே கரிக்காதுப்பா. நீ உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும், நிம்மதி இருக்கும், அமைதி இருக்கும். ஏன்னா எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் கடைசி வரைக்கும் அமைதி உன் உள்ளத்தில் நிலவும், நிம்மதி இருக்கும். ஏன்னா பாரதியாரே சொல்கிறாரு, நெஞ்சில் ஒரு உறுதி வேண்டும்னு சொல்கிறாரு. ஏன்னா நெஞ்சில் ஒரு உறுதி, இந்த இந்த மனது வந்து இரும்பு போல் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அது பரவிடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த மனசு வந்து பரவிடுச்சுன்னா உங்களுக்கு எதுவுமே பாதிக்காது. அதனால் உங்கள் மனதை வந்து பறந்து விரிந்த மனதாக ஆக்குங்க. நன்றி, வணக்கம்.